வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கல்யாண் ராமன் அப்படிங்கிற கேரக்டர் தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் மீது அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. கல்யாண் ராமன் கோயம்புத்தூர்ல நிலம் வாங்கினதுல மோசடி பண்ணிட்டார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. பிஜேபியில தான் இருக்காரு கல்யாண் ராமன். அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது பொறுப்புல இருந்து கல்யாண் ராமனை ஒரு வருஷத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணாரு. அந்த சஸ்பென்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, எப்போவோ முடிஞ்சு இப்ப மறுபடியும் பிஜேபியில பொறுப்புல தான் இருக்காரு கல்யாண் ராமன். தொடர்ந்து அண்ணாமலைக்கு அவதூறாக அண்ணாமலையை இழிவுபடுத்தக்கூடிய நோக்கில பல சேனல்ஸ்ல பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு கல்யாண் ராமன். ஏன் இப்ப வரைக்கும் அவர் மேல ஆக்ஷன் எடுக்கப்படல? நயினார் நாகேந்திரன் ஏன் இப்ப வரைக்கும் கல்யாண் ராமன் மீது ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு தொண்டர்கள் சோசியல் மீடியால கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு படி மேல போய் கல்யாண் ராமன் இருக்கார்ல, அவரு ஒரு ஆங்கில மீடியாவுக்கு டிபேட் ஷோல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. பாஜக சார்பாக கல்யாண் ராமன் ஒரு ஆங்கில மீடியால பேசியிருக்காரு. இது பாஜகவுடைய தலைவர்களுடைய ஒப்புதல் இல்லாம இது நடந்திருக்குமா? ஒரு பக்கத்து கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்த அண்ணாமலைய தினமும் திட்டிக்கு இருக்காரு, அவதூறாக பேசிட்டு இருக்காரு இந்த நபர். இந்த நபரை பாஜக சார்பாக ஒரு நேஷனல் மீடியால போய் உட்கார வைக்கிறீங்க. மறுபடியும் அண்ணாமலைக்கு எதிராக பேசட்டும், அண்ணாமலைக்கு எதிராக பேசினதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பரிசா இது அப்படின்னு தொண்டர்கள் பயங்கர அப்செட்டுங்க. தமிழக பாஜக சிஸ்டம் மேலேயே பாஜக தொண்டர்கள் பயங்கர அதிருப்தியா இருக்காங்க. கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்த ஒரு தலைவரை வாய்க்கு வந்தபடி ஒருத்தர் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் மேல ஆக்ஷன் எடுக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் இருந்து ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது இந்த நபர் பேசுறதை விட இன்னும் தவறானது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களை அட்டாக் பண்ணி தொண்டர்கள் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக மினிஸ்டர் மனோ தங்கராஜ் இருக்கார்ல, மனோ தங்கராஜ் அவர்களை வழியில பார்த்து நலம் விசாரிச்சிருக்காரு. ரொம்ப நாளாச்சே பார்த்து, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மனோ தங்கராஜ் கிட்ட பிஜேபி மாநில தலைவர் நயினார் வந்து பேசியிருக்காரு. இந்த வீடியோ வைரலா ஷேர் ஆகுது. இப்போ பாஜகவை சேர்ந்த சில பேர் என்ன ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்கன்னா, இதே மனோ தங்கராஜ் பிரதமர் மோடி குறித்து கடந்த காலத்துல என்ன பதிவு போட்டிருக்காருன்னு பாருங்க. மூச்சு இருக்கா? PM Modi செங்கோலை விழுந்து வணங்கிய போது சாஷ்டாங்கமா தரையில விழுந்து PM Modi வணங்குறாரு. அப்போ அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி இந்த மனோ தங்கராஜ் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, மூச்சு இருக்கா, மானோ ரோசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு PM மோடிக்கு எதிராக பேசியிருக்காரு. அப்போ பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் செய்யறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அரசியல் அப்படின்னு வந்துட்டா விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் யாரும் கிடையாது. ஆனா அதுல ஒரு லிமிடேஷன் இருக்கணும். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் விழுந்து வணங்குறத மூச்சு இருக்கா அப்படின்னு கேட்டவர் இந்த மனோ தங்கராஜ். அவரை பார்த்து நலம் விசாரிக்கிறீங்களேனே, என்னன்னே இது அப்படின்னு இப்ப பாஜக தொண்டர்கள் சில பேர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இது ரெண்டாவது டாபிக்.
மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜுடிஷியல் ரிஃபார்ம் நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியமானது, காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. 1986 நார்த்தில் தான் இது நடந்தது. ரோடுவேஸ்ல அவர் வந்து பணிபுரிஞ்சுக்கு இருக்கும்போது 100 ரூபா லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு 39 வருடங்களாக விசாரணையெல்லாம் நடந்து 39 வருடங்களுக்கு பிறகு அவர் மேல எந்த தப்பும் கிடையாது, அவர் நிரபராதி அப்படின்னு கோர்ட்டு விடுதலை பண்ணியிருக்காங்க. சத்தீஸ்கர் நீதிமன்றம் விடுதலை பண்ணியிருக்காங்க. இதுல விஷயம் என்னன்னா, 100 ரூபா, வெறும் 100 ரூபா லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு கைது செய்யப்பட்டாரு இவரு. கைது செய்யப்பட்டதோடு மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்டு சில வருடங்கள்ல வெளியே வந்துட்டாரு. கிட்டத்தட்ட 8 வருடங்கள், 88ல இருந்து 94, 7-8 வருஷம் இவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு. சஸ்பென்ஷன்ல இருந்து சஸ்பெண்ட் ஆனாலே என்ன ஆகும், ப்ரமோஷன் கிடைக்காது, பென்ஷன் கிடைக்காது, இது மாதிரி ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும் அவருடைய கெரியர்ல. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழி சொல்லு, இந்த ஆளு தான் லஞ்சம் வாங்கிட்டு ஜெயிலுக்கு போன வரான்ப்பா அப்படின்னு ஊர் எல்லாம் பேசும்ல, அதுல மன உளைச்சலாகி இவருடைய மனைவி இறந்து போயிருக்காங்க. இவருடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தவங்க ஃபீஸ் கட்ட முடியாம, ஏன்னா இவர் சிறைக்கு போயிட்டாரு, சஸ்பென்ஷன்ல இருந்திருக்காரு 7-8 வருஷம், ஒழுங்கான சேலரி கிடைக்காது, சம்பளம் இல்லை. அப்ப என்ன ஆகும், பிள்ளைகளை ஸ்கூல்ல இருந்து துரத்திருக்காங்க ஸ்கூல் நிர்வாகம், ஃபீஸ் கட்டல வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு சஸ்பென்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆகி பாதி சம்பளத்துல வேலை பார்த்திருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, அவர் மேல எந்த தப்பும் கிடையாது, அவர் நிரபராதி அப்படின்னு 39 வருடங்களுக்கு பிறகு விடுதலை பண்ணியிருக்கு, தீர்ப்பு கொடுத்திருக்கு. இதனாலதான் ஜுடிஷியல் ரிஃபார்ம் அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு அத்தியாவசியம், காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய செய்தி. இதை விட ஒரு பெரிய செய்தியை நம்ம பார்க்க முடியாது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.